Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் பெறுவதற்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில சூரியன் மற்றும் சனி புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் அதிகமான ஓய்வு கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இப்பொழுது சுபகாரியங்களுக்கான நேரம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுனால உங்க வீட்டுல உங்களுக்கோ அல்லது யாருக்கு குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுபகாரியங்கள் நடத்தணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் ஏற்பாடுகள் எல்லாமே இப்போ நீங்க தயங்காம சுணக்கம் இல்லாம நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இப்ப சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. நீங்கள் நினைத்தால் திருமண தேதி கூட குறிக்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக மங்களகரமான நல்ல ஒரு யோகத்தை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு உங்க குழந்தைகள் கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுடைய தேவைகள் என்ன, எல்லாமே நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. இன்றைய தினம் நிறைய போட்டிகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் நிறைய போட்டிகளை நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக ஃபேவராக அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். புதிய நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு கிடைப்பாங்க. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கலகலப்பு மற்றும் உற்சாகம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ரொம்ப விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை கூட நீங்க வாங்க முடியும். அந்த மாதிரி பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி மற்றும் நல்ல ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா வியாபார ரீதியாக தன லாபம் இன்னைக்கு அதிகரிக்கும். அந்த தன லாபம் காரணமாக நல்ல வளர்ச்சி உங்க வியாபாரத்தில் நீங்க செய்ய முடியுங்க. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணைவருடைய வழியில உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதனால இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. அலுவலக பணியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் நீங்கள் அதுல சிறப்பாக சாதகமான நல்ல ரிசல்ட்டை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லான காலங்க இது. எனவே நீங்க டல்லா இருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியத்தை சரி பண்றதுக்கு சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே சமைச்சு சாப்பிடுங்க, வெளியில போய் சாப்பிடாதீங்க. கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. எந்த காரியமும் எந்த முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு உண்டு நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தேவையான ஆதரவு கிடைத்தாலும் உங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியதும் இன்னைக்கு அவசியம். எனவே அலுவலக பணிகளில் இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டியது முக்கியம். குடும்பத்துல பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பற்றாக்குறைகள் காரணமாக சில காரியங்கள் வந்து பணம் தட்டுப்பாடு காரணமாக செய்ய முடியாமல் போகலாம். அதுக்கட்டு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. விரைவிலேயே உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாருக்காவது கடன் கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை நீங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு தாங்க கடன் கொடுக்கணும். பெரிய தொகையை வந்து ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கடன் கொடுக்கறதுனால சில கவலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகிவிடும். கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு அவசியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்க காதலரை வந்து நீங்க மனதிற்கு இனிய காதலோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அதன் மூலமாக காதல் உறவு புதிய திருப்பங்களை இன்னைக்கு கண்டிப்பாக காணும். நல்ல ஒரு புதுமையை இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கிற நண்பர்களே. புதுசா உங்க காதலை மாற்ற முடியும். மதிப்புமிக்கதாக உங்க காதலை வந்து மாத்த நீங்க தயங்காமல் நிறைய முயற்சிகள் இன்னைக்கு மேற்கொள்ளலாம். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அருமையான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை தந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஏதாவது பார்ட்டி அரேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பார்ட்டி அரேஞ்ச் பண்ற அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கூடுதலாக சக்தியும் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பயணங்கள் செய்வீங்க. பயணங்களின் போது புதிய இடங்களை சுத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து உங்க வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை நீங்கள் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. அதனால இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்க சுற்றத்தார் மூலமாக உங்க வாழ்க்கை துணையுடன் மேலும் காதல் வசப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. வியாபாரிகள் உங்கள் வியாபார ரீதியாக நிறுத்தப்பட்ட பெண்டிங்கான ஒர்க்கை பத்தி கொஞ்சம் இன்னைக்கு யோசிக்க வேண்டியது அவசியங்க. நிறுத்தப்பட்ட வேலையில இன்னைக்கு வியாபார ரீதியாக நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு அல்லது புதுப்பிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. அது குறித்த ஐடியாக்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டியது முக்கியம். ஸோ பெண்டிங்கான ஒர்க் எல்லாம் உங்களால் சிறப்பாக முடிக்க முடியும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க பணிகள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செய்யுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் வந்து கும்பராசி நண்பர்களுக்கு ரெண்டு கலர் யூஸ் ஆகுங்க. ஒன்று கிரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்க நண்பர்களே. உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. உங்க நண்பர்கள் மூலமாக அதிகமான கலகலப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு நாள்ங்க. குழந்தையை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கும். நல்ல தனலாபம் மிகுந்ததாக வியாபார வாழ்க்கை இன்னைக்கு அமைகிறதுனால சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய மதிப்பான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான உதவிகள் ஒத்துழைப்புகள் எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. அதிகமான ஓய்வும் இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். அதை நீங்க சிறப்பாக அனுபவிக்க முடியுங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.